முடிச்சிங்கன்னா அடுத்து 70,000 ரூபா லோன் வரும்.
இப்போ சொல்லிங்க, தப்பு சொல்லிங்க.
ம் ம் உங்களால் வந்து அவங்களுக்கு சேர்த்து பெண்டிங்கில் நிற்குங்க.
திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன?
ஒருத்தர்னால எல்லாத்துக்கும், உங்களுக்கு மட்டும் பாதிச்சா பரவாயில்ல.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க சார்.
ஆ
அவங்க அவங்க குரூப் கொடுத்து அவங்க அவங்க லோன் வாங்குறாங்க. அவங்களுக்கு எதுக்குங்க சார் பிரச்சனை வருது?
ஆ நீங்களும் ஆஃபீஸ் நடத்துறீங்க. ஆஃபீஸ் நடத்துகிற அங்கே ரூல்ஸை தான் நான் சொல்ல முடியும்.
அப்போ ஆஃபீஸ் நடத்துங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அதை பற்றி எனக்கு தேவை டைமு தான்.
ஆ நான் சொல்கிறத புரிஞ்சுட்டு பேசுங்க. குழு லோன் கொடுக்கும் போதே நான் சொல்லியிருக்கிறேன், ஒருத்தருக்கு வந்து கட்டாம விட்டீங்கனாலும் 4 பேருக்கு சேர்த்து பெண்டிங் வருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
புரிஞ்சு நான்லாம் புரிஞ்சுட்டேன். ஒருத்தர் எல்லாத்துக்கும் ஒரே சூழ்நிலையாக இருக்காதுங்க சார்.
ஆ நானும் அதான் சொல்கிறேங்க, சூழ்நிலை வராதுங்க.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே ஒரே இதில் இருக்காது. எல்லாத்துக்கும் நேரங்காலம் மாறும், எல்லாத்துக்கும் எல்லாம் ஒன்றாகும்.
அதுக்காக வந்து 2 மாதம் பெண்டிங்னா அவங்களுக்கு சேர்த்து 2 மாதம் பெண்டிங் விழுகுங்க.
இதுக்கு 2 மாதம் அவங்களுக்கு எதுக்கு பெண்டிங்க?
ஆ அம்மா சொல்லி தாம்மா லோனு கொடுத்தோம். உட்காந்தும் போது குரூப் ஓடி விழுகுமா அப்படின்னு சொன்னோமா இல்லைங்களா?
குரூப்பாடி அது தேவையில்லைங்க சார்.
ஆ
என்னுடைய குரூப் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். அவங்களுக்கு எதுக்கு ஓடி போடுறீங்க?
உங்க அப்புறம் எல்லாரும் சேர்த்து தானே கேரண்டி கையெழுத்து போட்டிருக்காங்க. சொல்லி தான் லோனு கொடுத்தோம். வந்து எத்தனை ஒரு 20 கையெழுத்து போட்டிருப்பீங்கள்ல, 20 கையெழுத்து போட்டீங்கல்ல, அதில் 4 பேர் சேர்ந்து ஒரு இதில் கையெழுத்து போட்டீங்கல்ல.
நான் கட்ட முடியாதுன்னு சொல்ல கிடையாது. போடுது ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
நான் வந்து கட்டலைன்னு சொல்ல கிடையாது. எனக்கு 2 மாதம் டைம் வேணும், அவ்வளோதான்.
சொன்னதையே சொல்லாதீங்க சரிங்களா? 2 மாதம் டைமில் இங்கே யார் கொடுப்பாங்க?
சரிங்க சார், ஐடி கார்டு சரிங்க சார், ஐடி கார்டு அப்போ எடுத்து காட்டுங்க.
ஆ ஐடென்டி கார்டு இருக்குதுங்க. ஆ ஆ
நீங்கள் அங்கேருந்து வந்தது குரூப்பு லெட்டர் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
என்ன லெட்டருங்க?
அங்கேருந்து ஆஃபீஸ் வந்து இங்கே லோன் இருந்து ஆகல.
ஆ உங்களுக்கு லெட்டர் வேறு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
ஆ லோன் கொடுக்கும்போது இதெல்லாம் சொல்லிங்க.
ஆ நீங்கள் ஐடி கார்டு எங்கீங்க?
ஆ இந்த இப்போ வந்து இந்த இல்லாத ரூல்ஸ் பேசுகிறீங்க.
ஐடி கார்டு எங்கீங்க முதல்ல?
இப்போ அவங்க பேசுகிறாங்க சரி, நீங்கள் கட்டுறீங்களா உங்கள் காசை?
ஆ நான் கட்டுறேன், நீங்கள் அவங்க ஐடி கார்டு கொடுங்க நீங்கள் முதல்ல.
ஆ அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து பேசுகிறீங்க?
அப்போ நான் பேசாமல் யார் பேசுவாங்க?
இது என்னங்க சார் ரொம்ப இருக்குது?
அவங்க யார் பேசாம
ஆளை வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு
இதென்ன இதே யாருக்கும்
ஆமாங்க,
ஃபோனை ரெக்கார்டில் போடுறது இதெல்லாம் பார்த்தா பயப்படுற மாதிரிலாம் இல்லைங்க
பேசக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன?
பயப்பட மாட்டீங்களா?
சரிங்களா? ஆமாங்க.
ஆ
ம்
நான் கட்டுற அடியோடு கட்ட முடியாதுன்னெல்லாம் சொல்ல
நான் என்ன தப்பாக என்ன பேசிட்டேனா?
என்ன தப்பா பேசுகிறேன்?
கிடையாது.
அதுக்காக என்ன கொடுத்த காசை கேட்காம இருப்பாங்களா?
அவங்க தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல. அவங்க 2 மாதம் டைம் வேணுங்க எங்களுக்கு.
உடம்பு சரியில்லைன்னா 2 மாதம் டைம் கேட்பாங்களா? ஆ ஆ சரி, அப்போ நீங்கள் கட்டுங்க, நீங்கள் கட்டுங்க.
2 மாதம் டைம் வேணும். யாருங்க? நான் கட்டிக்கிறேங்க, நீங்கள் டைம் கொடுங்க.
என்னது
2 மாதம் நான் எனக்கு டைம் கொடுங்க, நான் கூட கட்டுறேன்.
அவங்க தான் உடம்பு சரியில்லை, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, நீங்கள் கட்டுங்க.
அப்போ நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன்.
ம்
எனக்கு 2 மாதம் டைம் கொடுங்க.
இந்த ஒரு நிமிஷம் குடிங்க.
அது நீங்கள் பிடிக்காத விடுங்க விட்டு அவங்களே எடுக்கட்டுங்க.
அவங்க அட்டை அவங்க அட்டை தான்.
நீங்களே எடுங்க முதல்ல, நீங்களே ஐடி கார்டு எடுங்க. ஜெயகா கூப்பிடு பாப்பா.
சும்மா கொடுத்த காசை கேட்டால் என்னமோ வீடியோ எடுக்கிறீங்க.
கொடுத்த காசை நீ கேட்க
கொடுத்த காசு உங்கள் காசு கட்டலன்னு சொல்லலை. நாங்கள் 2 மாதம் டைம் தானே கேட்குறோம்.
ஆ
நாங்கள்
டைம் கேட்டுதான் நிற்கிறேன்.
ஆ
2 மாதம் டைம் கேட்குறோம்ல நாங்கள்.
எங்களால் முடியாத ஒரு சூழ்நிலை நான்
சரி கிளம்புங்க, ஆஃபீஸ் வந்து கேட்டுக்கோங்க.
நீங்கள் ஆஃபீஸ் நீங்கள் முதல்ல ஐடி கார்டு காட்டுங்க.
ஐடென்டி கார்டு நான் எடுத்துகிட்டு வரலைங்க.
அப்போ எடுத்துட்டு நீங்கள் அப்போ போயிட்டு வாங்க, ஐடி கார்டு எடுத்துகிட்டு வாங்க.
ஐடென்டி கார்டு நான் காட்ட முடியாது.
ஆ
லோன் கொடுத்தவங்களை கேட்க சொல்லுங்க, நான் காட்டுறேன்.
ஆ அப்போ அவங்க தான் கேட்குறாங்க.
லோனு அவங்க கேட்கலையே.
எல்லாம்
அவங்க எங்கள் தம்பி தாங்க, அந்த அக்கா தாங்க.
உங்க அக்கா தான் வீட்டோட வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ எது பேசக்கூடாது?
வந்து குழுவில் அதுல எல்லாம் வந்து பேசக்கூடாது சரிங்களா? வீட்டோட வச்சுக்கோங்க.
எது வீட்டோட பேசக்கூடாது?
ஆ வீட்டோடனா சொந்த பந்தம்னா வீட்டோட
சொந்த அப்போ நீங்கள் ஐடி கார்டு காட்டுங்க முதல்ல.
ஐடென்டி கார்டு அவங்கள காட்ட சொல்லுங்க, அவங்கள கேட்க சொல்லுங்க.
நீங்கள் கேளு பாப்பா, ஐடி கார்டு கேளு.
நாரின் ஸ்கூலுக்கு 2 மாசம்
உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
என்ன சம்மந்தம் இல்லைங்க? என்ன சம்மந்தம் இல்லை?
இல்ல நீங்க எதுக்கு பேசுறீங்க?
என்ன சம்மந்தம் இல்லைங்க கேட்குறேன் நான்.
என்ன சம்மந்தம் இல்லைன்னா லோன் எடுத்தவங்க அவங்க, லோன் எடுத்தவங்க அவங்க, சரிங்களா?
ஆ, அப்போ எங்கள் அக்காவுக்கு வந்து நான் கேட்கக்கூடாதா? நான் வந்து எங்கள் அக்காவுக்கு கேட்கக்கூடாதா?
லோன் எடுத்தவங்க அவங்க.
நான் வந்து எங்கள் அக்காவுக்கு கேட்கக்கூடாதா?
உங்களை நான் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது.
சரியா?
நீங்க வந்து பேசுறதுக்கு ரூல்ஸே கிடையாது, சரிங்களா?
என்ன பார்த்தது இல்லை? என்ன ரூல்ஸ் இல்லை?
ஆ
ஆ,
ரூல்ஸ் எல்லாம்
ஆ
என்ன ரூல்ஸ் இல்லைன்னு நான் கேட்குறேன் நான்.
இருக்குங்க சார்.
ஆ என்ன ரூல்ஸ்?
நீ அந்த அக்கறை கொடு.
தெருவில் வரவங்க எல்லாரும் வந்து கேட்பாங்க, நான் வந்து பதில் சொல்ல முடியுமா?
அவன் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஆ
கிடையாதுங்க சார், அதெல்லாம்
எல்லாரும் வந்து கேட்டால் நாங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள்
நான் எதுக்கு பதில் சொல்றேன்?
கிடையாது. சரியா?
ஆ ஆ முதல்ல ஐடி கார்டு முதல்ல போட்டு வந்து கேட்குறீங்களா?
நான் எதுக்கு பதில் சொல்றேன்? ஆ ஆ நான் போட முடியாது. நீங்க யாரு கேட்கறக்கு?
அப்போ ஐடி கார்டு கொடுக்க முடியல, நானும் காசு கட்ட முடியாது.
நான் கேட்க முடியாதுங்க, நான் பண்ண முடியாதுங்க.
நானும் காசு கட்ட முடியாது. நீங்கள் ஐடி கார்டு காட்டினா, நீங்கள் ஐடி கார்டு காட்டினா தான் நான் காசு கட்டுவேன்.
நீங்க தேவையில்லாம பேசக்கூடாது, சரிங்களா? நீங்க தேவையில்லாம பேசணும். நீங்க காசு கட்டுறீங்களா?
நீங்கள் முதல்ல தேவையில்லாத பேசக்கூடாது.
நீங்க காசு கட்டுறீங்களா?
நீங்கள் முதல்ல ஐடி கார்டு போட்டு வந்துருக்கீங்களா? முதல்ல நீங்கள் ஐடி கார்டு போட்டு வந்துருக்கீங்களா?
நான் போடுவேன், போடாம இருப்பேன், அது ஏன் இதுப்பா, சரிங்களா?
ஆ, என்ன அதை உங்களை மாதிரி எத்தனை பேர் ஐடி கார்டு போடாமல் வந்து ஏமாத்திட்டு போகிறவங்க?
ரோட்ல வரவங்களுக்கெல்லாம் ஐடென்டி கார்டு காட்ட முடியாது.
ஐடி கார்டு போடாமல் எத்தனை பேர் ஏமாத்திட்டு போயிருக்கிறாங்க?
ரோட்ல போறவங்களுக்கு ஐடென்டி கார்டு காட்ட முடியாது, சரிங்களா?
ஆ, அப்போ நானும் காசு கட்ட முடியாது.
ஆ ஆ ஆ நான் உங்களை எதுக்கு கேட்க போறேன்?
நீ பார்க்குற இடத்துல பார்த்துக்கோ போ. ஆ, நான் அவங்களுக்கு தான், அவங்க தான் நான் பேசுகிறேன்.
நான் லோன் கொடுத்தவங்க அவங்க வந்து பேசலாம். நீங்க எங்கேயோ இருந்து எங்கேயோ என்னமோ திடீர்னு முளைச்ச காளா மாதிரி வந்து பேசிக்கிட்டு எல்லாம்.
நான் எங்க திடீர்னு முளைச்ச காலம்? யார் தான் காலம் முளைச்சது?
ஆமா, நீங்க தான், நீங்க தான், நீங்க தான்.
யார் காலம் முளைச்சது? ஆ, முதல்ல ஐடி கார்டு முதல்ல காட்டுனீங்களா முதல்ல?
ஆ
அது ஆ, லோனு?
சரி, லோன் எடுக்கும்போது வந்து பேசலாம்ல, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அவங்க லோன் எடுக்கும்போது நீங்க இருந்தீங்களா?
ஆ
ஆமாம், நான் இருந்தேன்.
எப்ப இருந்தீங்க?
ஆ ஆ,
எங்க இருந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே. இவங்க மெம்பரு, அவங்க நாமினி,
அக்கா நீங்கள் கூப்பிடு முதல்ல. அது
அவ்வளோ வாக்குவாதமெல்லாம் வேண்டாம்.
சரிங்களா?
2 மாசம் எங்களுக்கு டைம் கொடுங்க, அவ்வளோதான்.
ஆ அம்மா நீங்க ஒண்ணு கிளம்புங்க, இல்லைன்னா வாங்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்க போலாம்.
நான் வாங்க போகலாம் வாங்க.
ஆ கிளம்புங்க,
போகலாம்,
ஆ சரி, கிளம்புங்க, வாங்க போகலாம்.
கிளம்புங்க.
பிரச்சனை இல்லை, போகலாம்.
அது வாங்க போகலாம்.
சரி கிளம்புங்க,
வேக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போடுறாமா?
வாங்க கிளம்புங்க.
கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க அவனை.
போலாமா? நான் ரெடி.
சரிங்க.
நான் வந்து கட்ட முடியாதுன்னு சொல்ல கிடையாது. எனக்கு தேவை 2 மாசம்.
தேவையில்லாம பிரச்சனை பண்றது நீங்க தான். ஆ
நான் இவ்வளோ நாள் பிரச்சனை பண்ண கிடையாது. நான் பாட்டுக்கு கட்டிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு ஒரு சூழ்நிலை வீட்டு ஆம்பளைக்கு முடியல, அதுக்காண்டி இப்பவே கட்டினா எப்படி கட்ட முடியும்?
ம் அம்மா 2 மாசத்துக்கு எப்படிங்கம்மா டைம் கொடுப்பாங்க? நான் இப்பயே கட்டுங்கன்னு நான் சொன்னேனா? நான் வந்தோடனே அப்படியே கேட்டேங்க.
2 மாசம் எனக்கு டைம் வேணும். இல்லைன்னா ஆ சொல்லுங்க.
ஆ 2 மாசத்துக்கு எப்படி டைம் கொடுப்பாங்க?
எவ்வளோ?
ஆ
ஸ்பீக்கர் போட்டு அவங்ககிட்ட கொடுங்கக்கா.
ம்
ஹலோ அக்கா, ஐடி கார்டெலாம் ஒன்று கொண்டு வரலாங்கக்காவா?
ஹலோ,
ம்
அவங்ககிட்ட ஐடி கார்டு இல்லைன்னா பேசவே கூடாது. கத்தி வைங்க அவனை.
ஆ
அவன் இவன் பேசுற வேலை வச்சுக்காத.
அவன் ஐடி கார்டு இல்லாம அவன் யாருக்கு
நான் பேசுனா அப்புறம் வேற மாதிரி ஆயிரும், சரிங்களா?
ம், இல்லை பேச அப்போ வேண்டாம்.
நான் என்னத்துக்கு பேசுறேன்?
அப்போ பேசுந்தா அப்போ பேச கண்டவன் இல்லை இல்லைந்தா.
கண்டவங்க கிட்ட எதுக்கு பேசுறேன்? கண்டவங்க கிட்ட நான் எதுக்கு பேசுறேன்?
இந்தப்பா பேசு, பேசப்பா பேசு.
ஆ நான் எதுக்கு பேசுறேன்? ஆ அவங்க என்ன போலீஸா?
ஆ ஆமாம் ஆமாம்.
எங்க ஆபீஸ்ல இருந்து பேசுறாங்களா?
நீ யாரு?
ஆ
நீ யாரு?
இந்தா.
நீங்க யாரு?
நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல இருந்து துணை
ஆ நீங்க யாரா இருந்துப்பாங்க, நான் பேச முடியாது. அவங்க மெம்பரு, அவங்க லோன் எடுத்திருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசணும்,
ம்
சொல்லிட்டேன், நான் டைம் கேட்டேன்.
சரிங்களா? ஆ ஆ சரி வாங்க கிளம்புங்க.
இதுக்கு மேலே எங்கே போனாலும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி கிளம்புங்க வாங்க.
ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க. கண்டவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கொடுக்காதீங்க, நான் சொல்லிட்டேன், சரிங்களா?
என்ன கண்டவங்க? யார் கண்டவங்க?
கண்டவங்களாம் யாரும் கிடையாது.
யார் கண்டவங்க நான் கேட்குறேன் நான்.
ம் நீங்க யார்கிட்ட வேணா நீங்க
ஆ
கண்டவங்கன்னு சொல்லவே கூடாது, சரியா?
சொல்லுவீங்க, நான் வந்து பேச முடியுங்களா?
ஆமாம், யார்கிட்ட வேணாலும் சொல்லுவோம்.
ஆ
ஆ, ஒரு 2 மாதத்துக்கு
ஆபீஸுக்கு கிளம்புங்க, இல்லைன்னா
இப்ப வர சொல்றேன்
2 மாதம் ஆஃபீஸுக்கு நாங்கள் வர முடியாது.
போலீஸ் ஸ்டேஷன் வாங்க.
ஆஃபீஸுக்கு வர முடியாது.
ரூல்ஸ் படி போகணும்னா அப்படித்தான் போக முடியுங்க.
ஆஃபீஸுக்கெல்லாம் வர முடியாது.
முடியாது. இந்த வேலைக்கார நாய், நீ வேலைக்கு தான்
அப்ப லோன் எடுக்கும்போது ஆபீஸ் வந்தாங்க.
ஆஃபீஸுக்கு வர முடியாது.
ஆ ஆ
இருக்கிற
நாங்களும் கட்டாத மாதிரியே பேசிட்டு ஏன் இவ்வளோ நாளாக கரெக்டாக கொண்டு கட்டல?
ஆ நான் இவ்வளோ நாள் கட்டலன்னு நான் சொல்லிங்களே.
ஒரு முடியாத சூழ்நிலை குழுன்னு இருந்தால் எல்லாத்துக்கும் டைம் கொடுத்தே ஆகணும்.
நான் ஏதாச்சும் வந்து தப்பா பேசினா தான் தப்புங்க. ஏதாச்சும்
முதல்ல
நாங்கள் வந்து உங்களையும் தப்பாக பேச
வந்து தப்பா பேசணுங்களா?
இருசாந்தி,
கிடையாது.
மரியாதை குறைவா ஏதாச்சும் பேசுனானுங்களா?
முதல்ல நீங்கள் முதல்ல ஐடி கார்டுக்கு முதல்ல காட்டுங்க.
மரியாதை குறைவா ஏதாச்சும் பேசணுமா?
அக்கா அக்கா
ஹலோ
ஆ
ஹலோ.
ஹலோ, கேக்குதுங்களாண்ணா?
ஆ கேட்குதுங்க.
அவனுக்கு கட்ட முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருடான்னு சொல்லுங்க.
ஆ
கட்ட முடியாதுடா, உன்னால முடிஞ்சதை நீ பாரு.
ஆ
ஆமா, அவங்க வீட்டு காசு எடுத்து கொடுத்துருக்காங்க, கட்ட
ம்.
அப்படி உன் வீட்டு
முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அப்போ
காசை கொடுத்துருக்கியா?
ஆ
உங்கள் வீடு காசு கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
உன் வீட்டு காசை கொடுத்துருக்கியாடா?
எனக்கு சம்பளம் தராங்கல்ல, எனக்கு சம்பளம் தராங்கல்ல, எனக்கு சம்பளம் தராங்கல்ல, எனக்கு சம்பளம் தராங்கல்ல.
உங்கள் வீடு காசு கொடுத்துருக்கீங்களா? நான் கேட்குறேன் நான். உங்கள் வீடு காசு கொடுத்துருக்கீங்களா? சம்பளம் தர மட்டும் நீங்கள் சொல்லியிருக்காங்க, கட்ட முடியாது சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ ஆ கட்ட முடியாது. சரி வந்து ஆஃபீஸில் சொல்லிட்டு
உங்களுக்கு சம்பளம் தரேன்னு சொன்னாங்கல்ல,
நீங்க
வாங்க.
ஆஃபீஸுக்காரர் நாங்கள் வர மாட்டோம்.
இங்கே இவ்வளோ நியாயம் பேசுறீங்களே,
ஆபீஸ் பாருடான்னு சொல்லுங்க.
ஆஃபீஸுக்கு நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் அவங்கள தான் சொல்கிறேன், நாங்கள் வர
நான் உங்களை வர சொல்ல, மெம்பரை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
யாரும் வர முடியாதுங்க சார்.
மாட்டோம்.
ஏங்க நான் முதல்ல இருந்து
வர முடியாது,
ஆ நீங்கள்
சொல்கிறேன், நீங்கள் வந்து
முடிஞ்சதை நீ பாரு,
முதல்.
சம்மந்தம் இல்லாமல் பேசாதீங்க.
கட்டவும் முடியாது.
நீங்கள்.